அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இப்போ வயது இருபத்தி மூணு. இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாகும். அதற்கு காரணம் இன்று என்னுடைய திருமணம். எல்லா பெண்களுக்குமே திருமணம் என்றால் தனி ஒரு சந்தோஷம்தான். அதுவும் ஐந்து வருடங்களாக காதலித்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்றால் சொல்லவா வேண்டும்? அந்த சந்தோஷத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நான் பக்கத்து நகரில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் பொழுது என் கணவரும் அதே நகரத்தில்தான் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார். என்னுடைய கிராமத்திற்கு பக்கத்து கிராமம் என்பதால் பேருந்தில்தான் சந்தித்தும் கொண்டோம். அப்பொழுது இருந்த காலகட்டத்தில் பேருந்து தான் பலருக்கு காதல் ரதமாக விளங்கியது. ஆரம்பத்தில் அனைத்தும் சாதாரணமாகவே சென்று கொண்டிருந்தது. போக போக அவரின் பார்வைக்கு நான் அடிமையானேன். அவரும் பக்கத்து நகரம் வருவதற்குள் ஐம்பது முறையாவது என்னை பார்த்து விடுவார். பார்வையில் தொடங்கிய காதல் கொஞ்சம் கொஞ்சமாக பேசவும் ஆரம்பித்தோம். அதன் பிறகு நானும் பள்ளியை முடித்து அதே கல்லூரியில் சேர்ந்தேன். எங்களுக்கு இன்னும் வசதியாகி போனது. எங்களுக்குள் இருந்த காதலும் அதிகமானது. எங்களின் காதலை பற்றி ஊரில் உள்ளவர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியவும் ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் நானாகவே வீட்டில் உள்ளவர்களிடம் தெரிவித்து விட்டேன். ஆரம்பத்தில் எதிர்த்தாலும் பிறகு கணவரை பற்றி விசாரிக்க அவர்களும் சம்மதித்தனர். ஏனென்றால் கணவரை வேண்டாம் என்று கூறுவதற்கு எந்த காரணமும் இல்லை. அனைத்து விதத்திலும் எங்களின் வசதிக்கும் அந்தஸ்துக்கும் ஒத் ஒத்தவராகவே இருந்தனர். பின்னர் இரு வீட்டாலும் பேசி திருமணத்திற்கு முழு மனதாக சம்மதித்தனர். நாங்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். சில நாட்களிலேயே நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. நான் கல்லூரியில் படித்து கொண்டிருந்ததால் படிப்பு முடிந்தவுடன் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் எனவும் முடிவு செய்தனர். இதற்கிடையில் கணவருக்கும் வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கவே எனது படிப்பு முடியும் வரை இருந்துவிட்டு வரலாம் என்று நினைத்து அவரும் வெளிநாட்டிற்கு சென்று விட்டார். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் தொலைபேசியில் அடிக்கடி முகம் பார்த்து பேசிக்கொள்வதால் பிரிவின் வேதனை அவ்வளவாக தெரியவும் இல்லை. கல்லூரி வாழ்க்கையும் சந்தோஷமாக சென்றது. எனது கல்லூரி படிப்பு முடிந்து இத்தனை நாள் காத்திருந்த நாளும் எனக்கு வந்தது. கணவரும் வெளிநாட்டிலிருந்து வந்து திருமணத்திற்கான ஏற்பாடுகளையும் தொடங்கினார். நல்ல வேலையும் அதற்கேற்ற சம்பளம் என்பதால் கணவர் விடுமுறையில்தான் வந்திருந்தார். அதன் பிறகு திருமணமும் கோலாகலமாக நடந்து முடிந்தது. அன்று நாங்கள் இருந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. எங்களின் வாழ்க்கையும் சந்தோஷமாக தொடங்கியது. திருமணம் முடிந்து தேனிலவுக்காக பல இடங்களுக்கும் சென்றோம். அப்பொழுதெல்லாம் அந்தந்த இடங்களில் புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டோம். நாங்கள் தங்கியிருந்த அறைக்கு வந்த பிறகும் புகைப்படங்களை எடுத்தும் கொண்டோம். அதில் சில கவர்ச்சியான புகைப்படங்களும் அடக்கம். எனக்கு விருப்பமில்லாம் விருப்பமில்லை என்றாலும் கணவர்தான் ஒரு ஞாபகமாக இருக்கட்டுமே என எடுத்தும் கொண்டார். கணவர் ஆசைப்பட்டு கேட்கிறார் என நானும் ஒன்றும் கூறவில்லை. ஆனால் எனக்கு அப்பொழுது தெரியவில்லை அந்த விஷயம்தான் என் வாழ்க்கையே காவு வாங்க காத்திருக்கிறது என்று.
இரண்டு மாத காலங்கள் இன்பமாக கழிந்தன. கணவர் மீண்டும் வெளிநாடு செல்வதற்கான நேரமும் வந்தது. கணவர் என்னிடம் இன்னும் இரண்டு வருடங்களில் அனைத்தையுமே முடித்துக்கொண்டு சொந்த ஊரோடு வந்து விடுவேன். நல்ல வேலை நல்ல சம்பளம் என்பதால் விடுவதற்கு மனமில்லை. அப்படி இல்லை என்றாலும் சில மாதங்களில் உன்னையும் அழைத்து சென்று விடுவேன் என்று ஆறுதல் கூறிவிட்டு சென்றார். கணவர் சென்ற பிறகு ஒரு வாரம் வரை தவித்தும் போனேன். எப்பொழுதும் கவலையாகவும் இருந்தது. என்னை கணவர் வீட்டினரும் எனது வீட்டினரும் ஆறுதல் படுத்தினர். நானும் நிலைமையை புரிந்து கொண்டு அடுத்த சில நாட்களிலேயே சகஜ நிலைக்கும் திரும்பினேன். அதன் பிறகு அடிக்கடி தொலைபேசியில் பேசுவதும் வீட்டு வேலைகளை பார்ப்பதுமாக சென்றது. எவ்வளவுதான் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாலும் நிறைய நேரம் மிச்சமாகியது. நானும் படித்திருந்ததால் அதற்கேற்ற வேலைக்கு செல்லலாம் என முடிவும் எடுத்தேன். அதை பற்றி கணவர் வீட்டாரிடமும் தெரிவிக்க அவர்கள் மறுப்பு எதுவும் கூறவில்லை. கணவரும் சந்தோஷமாக சம்மதித்தார். சில நாட்களிலேயே நல்ல வேலையும் கிடைத்தது. ஆரம்பத்தில் சம்பளம் சற்று குறைவு என்றாலும் போக போக அதிகம் தருவதாக கூறினார்கள். அது மட்டுமல்ல, அது பக்கத்தை ந பக்கத்து நகரிலேயே கிடைத்ததால் அதுவும் சற்று வசதியாகவே இருந்தது. நான் சென்று வர எனக்கென்று மோட்டார் சைக்கிளையும் வாங்கி தந்தார். இரண்டு மாதங்கள் வரை சந்தோஷமாக வேலைக்கு சென்றும் வந்தேன். பகலில் வேலைக்கு செல்வதால் இரவு நேரங்களில் கணவனிடம் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பேன். பெரும்பாலும் முகத்தை பார்த்து கொண்டுதான் பேசிக் கொண்டிருப்போம். அப்போதெல்லாம் கணவர் என்னை அழகாக இருப்பதாக புகழ்ந்து கூறிக்கொண்டிருப்பார். அது மட்டுமல்ல, அது இந்த அழகை புகைப்படம் எடுத்து அனுப்பும்படியும் கேட்பார். அதோடு நிறுத்தாமல் சற்று கவர்ச்சியான புகைப்படங்களையும் அனுப்பும்படியும் கெஞ்சி கேட்பார். எனக்கும் சற்று தயக்கமாக தான் இருந்தாலும் கணவரின் சந்தோஷத்திற்காக தயங்காமல் அவர் கேட்டதை அனைத்தையுமே அனுப்பியும் வைப்பேன். இப்படியாக எங்களுடைய வாழ்க்கையும் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் நான் வேலைக்கு செல்வதற்கு தயாராகி வண்டியை பார்க்க அது பஞ்சராகி இருந்தது. நானும் நானும் வேறு வழி இல்லாமல் பேருந்தில் அலுவலகத்திற்கு சென்று விட்டேன். அலுவலகம் முடிந்து பேருந்தில் திரும்பி வர வேண்டிய சூழ்நிலையும் உண்டானது. மாலை நேரம் என்பதால் நல்ல கூட்ட நெரிசலாக காணப்பட்டது. நானும் வேறு வழி இல்லாமல் முண்டியடித்து கொண்டு பேருந்தில் ஏறியும் விட்டேன். சென்று கொண்டிருக்கும் பொழுது இடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வரவே அதை பேசிவிட்டு மீண்டும் எனது ப எனது கைப்பைக்குள் தொலைபேசியை வைத்து விட்டேன். வீட்டிற்கு வந்ததுமே உடைகளை மாற்றிவிட்டு எனது கைப்பைக்குள் இருந்த தொலைபேசியை பார்க்க நான் அதிர்ந்து போனேன். காரணம், அது அங்கு இல்லை. என்ன செய்வதென்றே புரியாமல் பலமுறை தேடியும் பார்த்தேன். ஆனால் அது கிடைக்கவே இல்லை. ஒருவேளை கைப்பையில் வைக்கும் பொழுது தவறி கீழே விழுந்து விட்டதோ என எனது மாமியாரின் தொலைபேசியிலிருந்து தொடர்பு கொண்டேன். ஆனால் அது அணைத்து வைக்கப்பட்டிருப்பதாக கூறியது. எனக்கு இன்னும் பதட்டமானது. நான் கணவருக்கு அனுப்பிய அனைத்து புகைப்படங்களுமே நாங்கள் ஹனிமூன் சென்றபோது எடுத்த வீடியோக்களும் புகைப்படங்களும் அதில்தான் இருந்தன. என்ன செய்வது என்றே புரியாமல் வெகு நேரமாக பதட்டத்துடனே அலைந்து கொண்டிருந்தேன். என்னை கவனித்த மாமியாரும் இதை பற்றி கேட்க நானும் தொலைபேசி தொலைந்து விட்டதாக மட்டுமே கூறினேன். ஆனாலும் எனக்கு சிறிதாக நம்பிக்கை இருந்தது. காரணம், நான் நன்றாக பாஸ்வேர்டு மற்றும் அனைத்து புகைப்படங்களையும் பாதுகாப்பான செயலியில்தான் வைத்திருந்தேன். யாரேனும் அதை திறப்பதற்கு முயற்சி செய்தால் தானாக அழிந்துவிடும் வகையிலும் உருவாக்கப்பட்டும் இருந்தது. சிறிது நேரத்திலேயே கணவரும் மாமியாரின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எதனால் உன்னுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது என கேட்க ஆரம்பித்தார். நானும் அவரிடம் தொலைபேசி தொலைந்து விட்டதாக தெரிவிக்க அவரும் பதறிப்போனார். பிறகு நான் தான் எதுவும் ஆகாது, அனைத்தும் பாதுகாப்பாகவே இருக்கும் என நம்பிக்கையும் அளித்தேன். பின்பு அவரும் சமாதானம் அடைந்தார். பிறகு சில நாட்களிலேயே புதிய தொலைபேசி வாங்கி கொள்வதற்காக கணவர் பணமும் அனுப்பி வைத்தார். அதில் உள்ள எண்கள் முக்கியம் என்பதால் அதே நம்பரை நான் வாங்கியும் கொண்டேன். அதன் பிறகு எப்பொழுதும் போல வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. நானும் தொலைபேசி தொலைந்த விஷயத்தையே மறந்துவிட்டேன். ஒரு நாள் தெரியாத நம்பரிலிருந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று வந்தது. நானும் தெரியாதவர்கள் என்பதால் அப்படியே விட்டும் விட்டேன். தொடர்ந்து இதை போல இரண்டு மூன்று தடவை வந்தது. நானும் அதை பற்றி கண்டுகொள்ளவும் இல்லை. பிறகு அதே நம்பரிலிருந்து அழைப்பும் வந்தது. நானும் குழம்பி போய் யாராக இருக்கும் என பேசத் தொடங்கினேன். எதிரே பேசியவன் தன்னை குமார் என்று அறிமுகம் செய்தும் கொண்டான். நானும் என்னவென்று கேட்க அதன் பின் அவன் கூறிய விஷயங்களை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். அவன் என்னிடம் உங்களின் தொ உங்களின் தொலைந்து போன தொலைபேசியில் உள்ள அனைத்து விவரங்களும் அதில் உள்ள போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்துமே என் கையில் உள்ளது. எனக்கு தேவை பணம் மட்டுமே. அதை நீங்கள் கொடுத்துவிட்டால் அதை அனைத்துமே அழித்து விடுவேன். இல்லை என்றால் உங்களின் தொலைபேசியில் இருக்கும் தெரிந்தவர்களுக்கு அதையெல்லாம் நான் அனுப்பிவிடுவேன் எனவும் கூறினான். தேவையில்லாமல் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறேன் என்று போலீசிடமோ அல்லது வேறு யாரிடமோ சொன்னால் கூட என்னை அவர்களால் நெருங்கக்கூட முடியாது. அப்பொழுதும் கூட நான் சொன்னதை செய்து விடுவேன். நன்றாக யோசித்து ஒரு முடிவெடுங்கள் என வைத்து விட்டான். அதன் பிறகு சில நிமிடங்களிலேயே என்னுடைய பழைய தொலைபேசியில் இருந்த இரண்டு மூன்று போட்டோக்களையும் அனுப்பி வைத்தான். அதிலிருந்தே புரிந்து போனது அவன் சொல்வது உண்மைதான் என்று. எனக்கு என்ன சொல்வது என்று புரியாமல் வெகு நேரமாக பதட்டத்துடன் யோசித்து கொண்டிருந்தேன். இதை பற்றி கணவரிடம் சொல்லலாம் என்றும் முடிவு செய்தேன். பிறகு அவரிடம் சொல்லி அவரையும் பதட்டப்பட வைக்க விரும்பவும் இல்லை. இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் எனது நிலைமை என்னாகும் என்று நினைக்கும் பொழுது அழுகை அழுகையாக வந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தும் போனேன். அப்பொழுதுதான் எனக்கே தெரிய வந்தது, நாங்கள் முன்பின் யோசிக்காமல் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று. ஆனால் இப்பொழுது வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். நன்றாக யோசித்து நல்ல முடிவாக எடுத்தால்தான் இதிலிருந்து தப்பிக்க முடியும் என்பதையும் நான் உணர்ந்தேன். எவ்வளவு யோசித்தாலும் இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பது மட்டுமே எனக்கு புரியவில்லை. கடைசியில் அவன் கேட்கும் பணத்தை கொடுத்து விடலாம் என முடிவெடுத்தேன். எனக்கு பணத்தை விட என்னால் எனது குடும்பத்தினருக்கும் கணவரின் குடும்பத்திற்கும் கெட்ட பெயர் வந்துவிடக் கூடாது என்று நான் நினைத்தேன். இரண்டு நாள் இரண்டு நாட்கள் கழித்து தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அவனும் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை பணம் கேட்டான். அதன் பிறகு என்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றும் அனைத்தையுமே அழித்து விடுவேன் எனவும் உறுதியளித்தான். நானும் அவனை நம்பி ஐம்பதாயிரம் அவனின் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைத்தேன். நானும் வேலைக்கு செல்வதாலும் வீட்டில் நல்ல வசதியாக இருந்ததாலும் அவன் கேட்ட பணம் பெரிதாக எனக்கு தெரியவில்லை.
அவன் சொல்வது போல நடந்து கொள்வான் என்றும் நம்பினேன். ஆனால் அது தவறு என போக போகதான் புரியவும் ஆரம்பித்தது. இப்படியே இரண்டு மூன்று முறை சொல்லி பணத்தை வாங்கியும் விட்டான். நானும் எங்கே மானம் பறிபோய் விடுமோ என பயந்து அவனிடம் பணத்தையும் கொடுத்து வந்தேன். ஒரு கட்டத்தில் அவனது தொல்லைகள் அதிகமாகின. சிறிது சிறிதாக அடிக்கடி பணம் கேட்கவும் ஆரம்பித்தான். எனக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஒரு கட்டத்தில் இதற்கு மேலும் கணவனிடம் தெரிவிக்கவில்லை என்றால் தவறாகிவிடும் என நினைத்து கணவனிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவரும் பதறிப்போனார். முதலில் எதற்காக முன்பே சொல்லவில்லை எனவும் கோபப்பட்டாலும் பிறகு எனது நிலைமையை புரிந்து கொண்டு என்னை சமாதானம் செய்து இன்னும் இரண்டு நாட்களில் அவசர விடுப்பு எடுத்து நாட்டிற்கு வந்துவிடுவேன், அதன் பிறகு இதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று ஆறுதலும் அளித்தார். சொன்னது போலவே இரண்டு நாட்களில் அவரும் வீட்டிற்கு வந்துவிட்டார். மறுநாள் நான் நினைத்தது போலவே அவனும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டான். அருகிலேயே எனது கணவரும் இருந்தார். அவனும் என்னிடம் பணம் கேட்க அருகில் இருந்த கணவர் கொடுக்க முடியாது என கூற சொல்லி செய்கையும் காண்பித்தார். நானும் அவனிடம் பணம் கொடுக்க முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள் என கோபத்துடன் தொலைபேசியை வைத்துவிட்டேன். சிறிது நேரத்திலேயே மீண்டும் தொடர்பு கொண்ட அவன் இந்த முறை என்னிடம் எனக்கு பணம் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், கடைசியாக ஒரு முறை வீடியோவில் இருந்ததைப் போல சந்தோஷமாக இருக்க வேண்டும், உன்னை அந்த வீடியோக்களில் பார்த்ததிலிருந்தே உன்மேல் எனக்கு ஆசை உண்டாகிவிட்டது, கடைசியாக ஒரு முறை அதன் பிறகு உனது தொலைபேசியும் உனது சம்பந்தப்பட்ட போட்டோக்கள் வீடியோக்களையும் நான் தந்து விடுகிறேன் என கூறிக்கொண்டும் இருந்தான். அவன் அப்படி கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கணவரும் அருகில் அமர்ந்து அனைத்தையுமே கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். நானும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன். கணவரும் என்னிடம் சரி என்பது போல சொல் என செய்கை காண்பித்தார். நானும் சில நிமிடங்களுக்கு பிறகு சரி, ஆனால் அதன் பிறகு என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்றேன். அவனும் சந்தோஷமாக செய்ய மாட்டேன் என உறுதியும் அளித்தான். அதன் பிறகு நாளை எங்கு வர வேண்டும் என கூறினேன் என எங்கு வர வேண்டும் எனவும் கூறினான். கூறிவிட்டு தொலைபேசியும் வைத்து விட்டான். பிறகு நானும் கணவரும் யோசிக்க ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில் கணவர் என்னுடன் இருந்தது எனக்கு மிக பெரும் பலமாகவே இருந்தது. கணவர் என்னிடம் காவல்துறையில் புகார் அளித்து விடலாம் என யோசனையும் கூறினார். எனக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. தாமதிக்காமல் நானும் கணவரும் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்தோம். ஆரம்பத்தில் அங்கிருந்தவர்களே எங்களை திட்டினர். படித்தவர்களாக இருந்து கொண்டு இப்படி விளையாட்டுத்தனமாக செய்து இப்படி மாட்டிக்கொண்டீர்களே என்று. அதன் பிறகு அவர்களும் புரிந்து கொண்டு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்தனர். நானும் மறுநாள் அவனது தொலைபேசிக்காக காத்திருந்தேன். காவல்துறையும் எனது தொலைபேசியை கண்காணித்து கொண்டிருந்தது. நான் நினைத்தது போலவே அவனும் தொலைபேசியில் அழைத்தான். அவன் என்னிடம் ஒரு பிரபல ஹோட்டலின் பெயரை சொல்லி அங்கு ஒரு அறையின் பெயரையும் குறிப்பிட்டு வந்து காத்திருக்கும்படியும் கூறினான். நானும் சரி வந்து விடுகிறேன் என கூறிவிட்டு வைத்தும் விட்டேன். காவல்துறையும் எனக்கு முன்பாகவே அந்த ஹோட்டலை நோட்டமிடத் தொடங்கினர். கணவரும் அங்கு வாடிக்கையாளர் போல சென்று அவன் எப்பொழுது வருகிறான் என நோட்டமும் விட்டார். நானும் அவன் குறிப்பிட்ட அறைக்கு சென்று அவனுக்காக காத்திருந்தேன். அவனும் சில நிமிடங்களிலேயே அறைக்குள் வர அதை தெரிந்து கொண்ட எனது கணவரும் காவல்துறையை சேர்ந்தவர்களும் அவனை மடக்கி பிடித்தனர். அவனும் தப்பிச் செல்லவும் முற்பட்டான். ஆனால் அவனால் அது முடியவில்லை. உடனடியாக அவனை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர்.
அங்கு சென்று அவர்களின் பாணியில் அடித்து உதைத்து விசாரித்தனர். வலி தாங்க முடியாமல் அவன் கதறிக் கொண்டிருந்தான். இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் எனவும் அவர்களது காலில் விழுந்தும் கொண்டிருந்தான். ஆனால் அவர்கள் எதையுமே கேட்காமல் தனது கடமையை செய்து கொண்டிருந்தனர். நானும் எனது கணவரும் அங்குதான் இருந்தோம். சிறிது நேரத்திலேயே வலி தாங்க முடியாமல் அனைத்து உண்மைகளையும் கூறிக்கொண்டிருந்தான். அவன் அவர்களிடம் தான் ஒரு மொபைல் பழுது பார்க்கும் கடை வைத்திருந்ததாகவும், யாரேனும் திருடி கொண்டு வரும் தொலைபேசியை குறைந்த விலைக்கு வாங்கி அதை விற்பனை செய்து வருவதாகவும், அப்படிதான் என்னுடைய மொபைலையும் ஒரு பெண் திருடி வந்து கொடுத்துவிட்டு சென்றதாகவும், அதில் பாதுகாப்பு பலமாக இருந்ததாகவும், மிக அவசரப்பட்டு அனைத்தையுமே அழித்து விடாமல் எடுத்து பார்த்த பொழுது என்னுடைய போட்டோக்களும் வீடியோக்களும் இருந்ததாகவும் தெரிவித்தான். அதன் பிறகுதான் பணத்தை கேட்டு மிரட்டியதாகவும் தெரிவித்தான். ஒரு கட்டத்தில் பணம் கிடைக்காது என தெரிந்தவுடன் கிடைத்தவரை லாபம் என்று என்னை அனுபவிக்கவும் ஆசைப்பட்டதாகவும் தெரிவித்தான். அது மட்டுமல்லாது பழுது பார்க்க தரப்படும் தொலைபேசியில் இருந்தும் இதை போல புகைப்படங்கள் கிடைத்தால் அவளிடமும் மிரட்டி பணம் வாங்கி வந்ததாகவும் தெரிவித்தான். இதை போல நிறைய இளம் பெண்களையும் மிரட்டி ஆண் நண்பருடன் இருக்கும் வீடியோக்களை காண்பித்து அவரிடம் பணம் பறித்து வந்ததும், தேவைப்பட்டால் அவர்களை அழைத்து ஆசையை தீர்த்து கொண்டதையும் தெரிவித்தான். இதை அனைத்தையுமே கேட்டுக்கொண்டிருந்த நாங்களும் காவல்துறையை சேர்ந்தவர்களும் அதிர்ச்சி அடைந்தோம். பின்பு உடனடியாக அவனது கடைக்கு சென்று அனைத்து பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. அதிலுள்ள அனைத்து தரவுகளும் சரிபார்க்கப்பட அவன் சொன்னது அனைத்துமே உண்மை என்றும் புரிந்தது. அவன் மேல் கற்பழிப்பு வழக்கு உட்பட பல வழக்குகளும் பதியப்பட்டன. அனைத்திற்கும் ஆதாரங்களும் மிக தெளிவாக இருந்தன. எங்கள் சம்பந்தப்பட்ட போட்டோக்களும் வீடியோக்களும் அனைத்துமே அவனிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டு அது அழிக்கப்பட்டது. அவனுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் கிடைத்தது. சிறையிலிருந்து அவன் விடுதலையாகி வந்த பிறகு அவனால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்த்துக் கொள்கிறோம் என காவல்துறையை சேர்ந்தவர்களும் உறுதியளித்தனர். எங்களையும் பயப்படாமல் புகார் அளித்ததற்காக பாராட்டவும் செய்தனர். நாங்களும் அப்பொழுதுதான் அனைத்தும் நல்லபடியாக முடிந்தது என நிம்மதி பெருமூச்சு விட்டோம். என் வாழ்க்கையில் என்னுடைய கணவர் என்னுடன் இருந்தார். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பித்து கொண்டேன். இதுவே படிக்கும் காலங்களில் ஆண் நண்பருடன் இதை போல நடந்து அவனிடம் மாட்டியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? இல்லை என்றால் திருமணத்திற்கு பிறகு வேறு ஒரு ஆணுடன் தொடர்பு ஏற்பட்டு இதை போல ஆகியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? பணத்திற்கு பணமும் போயிருக்கும், மானத்திற்கு மானமும் போயிருக்கும். கடைசி வரை அவனுக்கு அடிமையாகும் நிம்மதி இல்லாமலும் இருந்திருக்க வேண்டி வரும். இதே போல தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் இருப்பதே நல்லது. இதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.